பருப்பு, அரிசி, காய்கறி எல்லாம் ஒன்றா போட்டு பொங்க போகிறேன். கூட்டாஞ்சோறு மாதிரி இருக்க காய்கறியை போட்டு பொங்க போகிறேன். வீட்டில் எந்தெந்த காய்கறி இருக்கோ அதை போட்டு பொங்க போகிறேன். பருப்பும் அரிசியும் போட்டிருக்கேன். காயம் மஞ்சள் பொடியெலாம் போட்டிருக்கேன். கொதிக்கட்டும் சாதம். கொதித்த பிறகு காய்கறிலாம் சீரகம், வெள்ளைப்பூடு, தேங்காய் எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுக்கணும். தேங்காய் பரபரன்னு திரித்து வச்சுக்கணும் சாதத்துக்கு. ம் பருப்பு அரை வேக்காடு வெந்துட்டு அரிசி போட்டு அரிசி நல்லா கொதிச்சுட்டு இப்போ காய்கறியை போட போகிறேன். உருளைக்கிழங்கு, சவு சவு, கத்திரிக்காய், தக்காளி பழம், மிளகாய், வெங்காயம். வீட்டில் இருந்த காய்கறியே போட்டிருக்கேன். சும்மா நமக்கு எது இருக்கோ அதை போட்டுக்கலாம். உப்பு தேவையான உப்பு போட்டுக்கணும். சரி, காய்கறி கொஞ்சம் கொதித்து வேகட்டும். அதுக்கப்புறம் மசாலாலாம் போட்டுக்கலாம். ம் காய் நல்லா உப்பு போட்டு நல்லா காய் கொதிச்சிருக்கு. கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் வத்தல் பொடி போடணும். சாதத்துக்கு தேவையான வத்தல் பொடி. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் கொதித்த பிறகு புளி ஊற்றணும். இன்னும் கொஞ்சம் கொதித்து வேகட்டும் காய். சோறு நல்லா சாதத்துக்கு தேவையான புளியை கரைச்சி ஊற்றணும். புளி ஊற்றியாச்சு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இன்னும் கொஞ்சம் வெந்த பிறகு தேங்காய் போடணும். தேங்காய் போட்டு தாளித்து ஊற்றணும். சரி, இன்னும் கொஞ்சம் வேகட்டும்.
சாதம் கொஞ்சம் வெந்திருக்கு நல்லா. இப்போ கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை போட்டால் வாசமாக இருக்கும் சாதத்தில். போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு தேங்காய் போடணும். பச்சை கருவேப்பிலை போட்டால் நல்ல வாசமாக இருக்கும் சாதம். போடுதேன். தேங்காய் சீரகம் பூடுலாம் பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா தேங்காய் திருவலை, அதனால் மிக்சியில் போட்டு பரபரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். போட்டு அது கிண்டி விட்டு கொஞ்சம் வேகட்டும். வெந்த உடனே தாளித்து ஊற்றணும். கொஞ்சம் கொதித்து வேகட்டும். தேங்காய் பச்சை வாசனை போட்டும். போகிறேன். அப்படியா கடுகு கடுகு உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை தாளிச்சு கொஞ்சம் காயப்பொடி லைட்டாக தாளிச்சு தாளிச்சு அவ்வளோதான். சாதம் கிண்டி விட்டு நல்லா வெந்ததும் இறக்க வேண்டியதான்.
கொஞ்சம் நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்த உடனே இறக்கிடலாம் சாதம். சாதத்துக்கு கொஞ்சம் மல்லி இலை போடுறேன். மல்லி இலை போட்டு கிண்டி விட்டு இறக்கிட வேண்டியதான். சாதத்துக்கு மல்லி இலை இருந்தால் போடலாம், இல்லாட்டா தேவையில்லை. இப்போ சாதம் ரெடி ஆகிட்டு சாதத்தை அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அடுப்பை அணைச்சிடலாம். சாதத்தை.